பூம்புகார் அருகே நெய்தவாசல் கிராமத்தில் மணல் குவாரியை எதிர்த்து சுயநல நோக்கோடு அரசியல் செய்யும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியரிடம் 4 கிராம பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். மணல் குவாரியில் மழைநீரை சேமிப்பதால் சுனாமியால் உப்புத்தன்மையான நிலத்தடி நீர் மாறி வருவதாகவும் நீரை சேமித்து வைக்கவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா பூம்புகார் அருகே நெய்தவாசல் கிராமத்தில் 8 ஏக்கர் பரப்பளவில் தனியார் மணல் குவாரிக்கு அரசு அனுமதி அளித்திருந்தது. இந்த குவாரிக்கு தடை கேட்டு அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த நிலையில் வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்திருந்தது. மாவட்ட ஆட்சியர் அனுமதி அளித்த பிறகு மணல் குவாரி செயல்படக்கூடாது என அப்பகுதியைச் சேர்ந்த சிலர் போராட்டத்தை அறிவித்திருந்தனர். இதற்கு மணல் குவாரி அமைய உள்ள கிராமத்தை சுற்றியுள்ள கிராமங்களான தென்பாதி, வடபாதி, நெய்தவாசல், புதுக்குப்பம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் கிராம நாட்டாமை பஞ்சாயத்தார் ஆதரவு தெரிவித்துள்ளனர். தங்கள் பகுதியில் சுனாமிக்கு பிறகு நிலத்தடி நீர்மட்டம் மிகவும் கீழே சென்றுள்ள நிலையில் மணல் குவாரியில் தேங்கி நிற்கும் மழைநீர் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் மீண்டும் உயர்ந்து வருவதாகவும் தங்கள் கிராமத்தில் ஆடு மாடுகளை குளிப்பாட்ட மணல் குவாரியில் தேங்கும் தண்ணீர் நல்ல உபயோகமாக இருப்பதால் குவாரி செயல்பட்டு முடித்த பிறகு இதனை பெரிய குளங்களாக மாற்ற மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அதுவரை குவாரிக்கு எதிராக சுயநல நோக்கோடு செயல்படும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் 4 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.
அதிகமாக இருக்குது. எங்கள் ஊரில் வந்து குளம், குட்டை, கால்வாய் எதுவுமே கிடையாது. ஏற்கனவே 2 மண்குவாரி அமைக்கிறவங்க பேரில் எங்களுக்கு 2 குட்டை வெட்டி கொடுத்தாங்க. அது இன்ன வரைக்கும் எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஆடு மாடு குடிக்கவோ நாங்கள் குளிக்கிறதுக்குமே நல்லா இருக்குது. இப்போ திரும்பவும் இன்னும் ஒரு குவாரி வந்து அந்த இடத்துல எங்களுக்கு வெட்டி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நாங்கள் வந்து ஊரில் கலந்தாய்வு கூட்டம் போட்டு அதை வெட்டி கொடுங்கன்னு சொல்லியிருக்கோம். எங்களுக்கு அவங்க வெட்டி கொடுத்தாலும் சரி தான், கவர்மெண்ட் வெட்டி கொடுத்தாலும் சரி தான், அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய கால்வாய் மாரி வெட்டி கொடுத்தா எங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஆடு மாடு குடிக்கிறதுக்கும் எங்களுக்கு தண்ணி மாறுறதுக்கும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதை வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம் கலெக்டரேட் இன்றைக்கி. சில பில்லூரிகள் சேர்ந்து இதை வந்து அந்த குவாரி வெட்டுறவங்கள்ட்ட கைவிட்டு கேட்டு அவங்க கொடுக்க முடியாதுங்கிறதால அவங்க ஆர்ப்பாட்டம் உண்ணாவிரதம்னு அறிவிப்போம் அப்படின்னு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மிரட்டலுக்கு பயப்படாத இந்த 24 கிராமம் நாங்கள் இணைந்து இங்கே வந்திருக்கோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு இந்த ஒரு பெரிய கால்வா மாரி அது நீங்கள் குவாரியாக வெட்டி கொடுத்தாலும் சரி தான், இல்லை குளமா வெட்டி கொடுத்தாலும் சரி தான், இல்லை மண் எடுக்கிறவங்க வெட்டி கொடுத்தாலும் சரி தான், கவர்மெண்ட் வெட்டி கொடுத்தாலும் சரி தான், அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பெரிய கிணறு மாரி வெட்டி கொடுத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.